விக்கிரவாண்டியில விஜய் பெரிய ஆளுன்னு சொல்லி நானும் என் தம்பின்னு சொல்லி seeman எடுத்த ஓட்டோட விஜய் ஒண்ணுமில்ல தூசுன்னு லெப்ட் ஹேண்ட்ல விஜய் டீல் பண்ணி seeman வந்து 8% கூடியிருக்கிறாரு.
இப்ப விஜய்க்கு எந்த ஒரு பவருமே இல்லைன்னு சொல்றீங்களா களத்துல நின்னாலுமே?
விஜய்க்கு என்ன பவர் இருக்குங்கிறது அவர் தேர்தலில் 2026 நிரூபிச்சாதான் தெரியும். அது வரை சொல்றதெல்லாம் காசு கொடுத்து பேசி பிரச்சாரம் பண்ணக்கூடிய பொய்யான கற்பனையான காகித புலி, பேப்பர் டைகர், ஊதி பெருசாகக்கூடிய ஒரு இதுதான். seeman 234 தனிச்சு நிற்கும் போது தெளிவாகவே அது வெளிப்படும். அந்த அந்த வகையில seeman இப்படி களத்துல நின்றுதான் கமலஹாசனின் தினகரனை பலகீனப்படுத்தி தான் 8% வந்தாரு. இப்போ 16% தாண்டி அவர் எடுப்பாருன்னு நினைக்கிறேன். seeman தலைமைக்கு விழுந்த ஓட்டு சீமானுக்கான ஓட்டு. அப்படி இருக்கும்போது இது வந்து நாளைக்கு 234 seeman நின்று களமாடும் போது seeman களத்துல நின்னாரு, களத்தை விட்டு ஓட மாட்டாரு, நம்ம கூட நிற்பாரு. 134 நிற்கிறது தான் சீமானுக்கு பலம். அந்த பலத்தை வந்து 2026 அவர் காட்டும் போது seeman வந்து மக்களவை தேர்தலில் 8 எடுத்தவர். விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு தேர்தலில் மற்றவங்க களத்துக்குள்ள நிற்காம போது seeman களத்துக்குள்ள நின்னது சீமானுக்கு வந்து ஒரு பெரிய பலம். சீமானுக்கு வந்து இது பாசிட்டிவாக தான் 2026 எதிரொலி.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம்.
இப்போ இந்த நோட்டாக்கு விழுந்த ஓட்டுகள் எல்லாமே வந்துட்டு இப்போ புதுசா வந்திருக்க தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சியோட ஓட்டுகளாக கூட நம்ம எடுத்துக்க முடியுமா?
அப்படின்னா விக்கிரவாண்டியில ஏன் நோட்டாக்கு வாக்கு குறைஞ்சது? தமிழக வெற்றி கழகம் பேப்பர் காகித புள்ளி தான் ஜான ஆரோக்கியசாமி போலியா விளம்பரப்படுத்தக்கூடிய இது. அப்படின்னா விக்கிரவாண்டியில ஏன் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு இல்லை? உதயநிதி ஸ்டாலின் கதை விடுக்கல அடிச்சு அடிச்சு விஜய் வெட்டு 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 செல்லாத நோட்டுன்னு காட்டிட்டார. எலெக்ஷன் டைம்ல தானே அவர் கள்ளக்குறிச்சி சாராய சாவுக்கு போறாரு, தலைவான்லாம் சொன்னாங்க.
ம்
அப்போ அங்க வந்து போலிங் குறைஞ்சு போயிருக்கணும். விக்கிரவாண்டியில போலிங் கூடிச்சு, திமுகவுக்கு ஓட்டு குறைஞ்சு போயிருக்கணும். திமுகவுக்கு 23% ஓட்டு கூடிச்சு, நோட்டாக்கு ஓட்டு கூடியிருக்கணும்.
ம்
நோட்டாக்கு ஓட்டு குறைஞ்சுது. அப்போ இவரு கள்ளக்குறிச்சி சாராய பார்த்தும் சாவை பார்த்தும் நோட்டாக்கு ஏன் ஓட்டு குறைஞ்சுது? இப்ப seeman இன்னைக்கு எடுத்திருக்க ஓட்டு விஜய் ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லி தானே எடுத்திருக்கிறாரு. அன்னைக்கு விஜய் ஒரு பெரிய ஆளா seeman காட்டி எடுத்த அந்த விக்கிரவாண்டியில அதிமுக ஆதரவு, தேமுதிக ஆதரவு எல்லாம் பேசி 1% தானே குறைஞ்சது. இன்னைக்கு வந்து ஒரு 8% கூடிடுறாரு.
ம் ம்
8 16க்கு மேல வருதே 8. அப்போ வந்து என்ன அர்த்தம் அதுல? இப்போ விஜய் ஒரு ஃபோர்ஸ் இல்லை, காகித புலி, பேப்பர் டைகர், பத்திரிகைகள்ல சும்மா போலியா பிம்பமா கட்டமைக்கிறதான்னு தானே அர்த்தம். விஜய்க்கு ஒரு செல்வாக்கு இருந்ததுன்னா ஒரு சுயேட்சை விஜய் பேரை சொல்லி 4 ஓட்டு கேட்டிருக்கணும். யாருமே அப்படி கேட்கல. நோட்டா கொடுத்த ஓட்டு வந்து அதிமுக ஓட்டா இருக்கலாம், பாஜகவில் உள்ள பிறமொழியாளர்கள் ஓட்டா இருக்கலாம்.
இது எப்படி விஜய் சொல்ல முடியும்? அப்படி ஓட்டு விழுந்துன்னா விக்கிரவாண்டியில ஓட்டு ஏன் நோட்டாக குறைஞ்சது? இது ஜான் ஆரோக்கியசாமி தரப்பு பொய்யா போலியா கட்டுக்கதையா 4-5 அரசியல் விமர்சகர்களை வச்சு தரவு இல்லாம பண்ணுவாப்புல. இது அவங்க வழக்கம் தான். விஜய் களத்துக்குள்ள நிக்கல, விஜயை வச்சு யாரும் ஓட்டு கேட்கல. இன்னும் சொல்ல போனா விக்கிரவாண்டியில விஜய் பெரிய ஆளுன்னு சொல்லி நானும் என் தம்பின்னு சொல்லி seeman எடுத்த ஓட்டோட விஜய் ஒண்ணுமில்ல தூசுன்னு லெப்ட் ஹேண்ட்ல விஜயை டீல் பண்ணி seeman வந்து 8% கூடியிருக்கிறாரு. அங்க வந்து விஜயை வச்சு அங்க ஒண்ணுமே கூடல, இங்க வந்து 8% கூடியிருக்குன்னு சொல்லும்போது விஜய் ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லி seeman கூடியிருக்காருன்னா இதுதான் மேட்ரு.
இப்ப விஜய்க்கு எந்த ஒரு பவருமே இல்லைன்னு சொல்றீங்களா களத்துல நின்னாலுமே?
விஜய்க்கு என்ன பவர் இருக்குங்கிறது அவர் தேர்தலில் 2026 நிரூபிச்சாதான் தெரியும். அது வரை சொல்றதெல்லாம் காசு கொடுத்து பேசி பிரச்சாரம் பண்ணக்கூடிய பொய்யான கற்பனையான காகித புலி, பேப்பர் டைகர், ஊதி பெருசாகக்கூடிய ஒரு இதுதான். நீங்க இருந்ததுன்னா விக்கிரவாண்டியை பற்றி நான் கேட்கிற கேள்விக்கு யாராவது பதில் சொல்லுங்க. ஷாம் அண்ணன் பதில் சொல்லிட்டு நான் விக்கிரவாண்டியை பற்றி நான் சொல்றதுக்கு நியாயமா நாணயமா ஷாம் அண்ணன் இதுக்கு பதில் சொல்லிட்டு சரியான பதில் சொன்னா நான் அதை ஏத்துக்கிற தயாரா இருக்கிறேன்.
ஓ, தபால் வாக்குகள்ல வந்துட்டு டிஎம்கேக்கு வந்து 198 வாக்குகள் போயிருக்கு, நோட்டாக்கு வந்துட்டு 50 வாக்குகள் போயிருக்கு, என்டிகேக்கு வந்து 12 போயிருக்கு. அப்ப நோட்டாவோட கீழே வந்துட்டு நாம் தமிழர் கட்சி வந்து பின்னடைவை ஏற்படுத்தி இருக்குது. எப்படி சார் பாக்குறீங்க?
ஜெனரல் இதுல நோட்டாவோட மேலதான் எடுத்திருக்காங்க. அவங்க ஒரு 16% வாக்குக்கு மேல எடுத்திருக்காங்க.
இப்ப 27 இயர்ஸ்க்கு அப்புறமாக ஆம் ஆத்மியை வந்து வீழ்த்தி பாஜக வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த ஒரு வெற்றி எப்படி பாக்குறீங்க? இதற்கு என்ன ஒரு காரணமாக இருக்கும் நினைக்கிறீங்க?
RSS ஊழியர்களோட உழைப்பு, மோடியோட பிரச்சாரம், பிஜேபியோட மைக்ரோ மேனேஜ்மெண்ட், ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட கூட்டணி போனது, இது எல்லாம் சேர்ந்து இந்த வெற்றியை கொடுத்துருக்கு. 240 இடங்கள் வந்த மோடி வந்து 3 ஸ்டேட்டை பிடிச்சிட்டாரு. அதுவும் வீக்கா இருந்த ஹரியானாவை பிடிச்சிட்டாரு, மகாராஷ்டிராவை பிடிச்சிட்டாங்க, பாஜக RSSோட ஊழியரோட உழைப்பால டெல்லியும் பிடிச்சிட்டாங்க. டெல்லி வந்து 2 தடவை பார்லிமெண்ட்டுக்கு பிறகு ஆம் ஆத்மி ஜெயித்தாப்புல. இப்போ வந்து பாஜகவை ஜெயித்துட்டாங்கன்னா அது பெரிய சாதனை. இந்த சாதனையை வந்து பீகார்லேயே தொடர நினைப்பாங்க. தமிழ்நாட்டிலையும் பாஜக தங்களை வந்து பெரிய சக்தியாட்ட முன்னிறுத்ததுக்குள்ள வேலையை பார்ப்பாங்க. அந்த வகையில தமிழ்நாட்டு பாஜகவுக்கும் டெல்லி இது வந்து பெரிய பூஸ்ட் தான்.
காங்கிரஸ் வந்து ரொம்ப பின்னடைவை சந்திச்சுட்டாங்களோ அப்படின்ற மாதிரி என்ன சார் காரணமா இருக்கும்?
காங்கிரஸ் வந்து முன்னம் இருந்ததோட வாக்கு சதவீதம் கூட தான் செய்திருக்காங்க. ஆம் ஆத்மியின் பலகீனத்தால காங்கிரஸ் வாக்கு கூடி இருக்குது. ஏற்கனவே 0, இப்பவும் 0, அடுத்தாலும் 0ன்னு சொன்னா கூட வாக்கு சதவீதம் காங்கிரஸ் கொஞ்சம் கூட தான் செய்திருக்குது. ஆம் ஆத்மியை பொறுத்தவரை காங்கிரஸ் கூட கூட்டணி சேர்ந்ததுனால அவங்க இந்த பலகீனத்தை அடைஞ்சிருக்காங்கன்னு தான் நான் பார்க்கிறேன்.
இப்ப ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் வந்து கூட்டணியில இருந்துட்டு இப்ப அவங்க வந்து இல்லாததுனாலதான் இந்த ஒரு பின்னடைவுக்கு காரணமாக பார்க்கப்படுதா சார்?
கூட்டணியில இருந்தும் தோக்கத்தானே செய்தாங்க. 7 தொகுதியும் பார்லிமெண்ட்ல மோடி ஜெயிக்கத்தானே செய்தாரு. அசம்பிளில 2 தடவை அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயித்தாரு. இந்த தடவை மோடி ஜெயித்தாருன்னா மோடி கடுமையான உழைப்பு, RSSோட உழைப்பு, பூர்வஞ்சாலில் உள்ள ஒர்க்கர்ஸோட ஓட்டு, ஜாட் ஓட்டு, குஜார் ஓட்டு, பரமொழியாளர்கள் டெல்லியில வாழக்கூடிய மொழியாளர்ல எல்லா மொழியாளரும் அங்கே இருக்காங்க, தமிழர், இது எல்லாரோடையும் ஆர்கனைஸ் பண்ணது, இப்படி பல அம்சங்கள்ல பாஜக வெற்றி பெற்றிருக்காங்க. காங்கிரஸ் வந்து ஆம் ஆத்மியோட கூட்டணி சேர்ந்து கொஞ்சம் ஆம் ஆத்மி ஓட்டை உறிஞ்சினது வந்து ஆம் ஆத்மிக்கு ஒரு தோல்விக்கு ஒரு காரணம். பாரசைட் காங்கிரஸ் வந்து அந்த வாக்கை கொஞ்சம் உறிஞ்சதாட்டு தான் நான் பார்க்குறேன். இது மம்தா பானர்ஜி காங்கிரஸை கையில் எடுக்காமலே பண்ணிட்டாப்புல, ஸ்டாலின் அளந்து ஒரு லெவலில் வச்சு காங்கிரஸை டீல் பண்ணுறாப்புல, ஆம் ஆத்மி காங்கிரஸ் கொஞ்சம் ஈக்குவல் ஃபோர்ஸாக டீல் பண்ணது ஆம் ஆத்மிக்கு பின்னடைவாயிடுச்சு.
இப்போ இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல சீமானுக்கு கிடைத்த அந்த ஓட்டுகளோட எண்ணிக்கை வந்து 2026 பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க நீங்க. அப்படி பார்க்கும்பொழுது இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எதிர்கட்சிகள் போட்டி போடாததுனாலதான் இவருக்கு வந்துட்டு இவ்வளவு ஓட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையாவே இது பிரதிபலிக்குமா?
எதிர்கட்சி போட்டி போடாதது அவங்க பலகீனம். அவங்க பலகீனத்தை மறைச்சிட்டு அவங்க 1000 பேசலாம். விக்கிரவாண்டியில களத்துல நின்ன என்டிஏ வந்து இங்க களத்துல நிற்காதது வந்து சீமானுக்கு பலம், என்டிஏக்கு பலகீனம். எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியிலையும் இங்கே களத்துல நிற்காத அவரோட பலகீனம். இந்த பலகீனம் வந்து seeman 214 தனிச்சு நிற்கும் போது தெளிவாகவே அது வெளிப்படும். அந்த அந்த வகையில seeman இப்படி களத்துல நின்று தான் கமலஹாசனின் தினகரனை பலகீனப்படுத்தி தான் 8% வந்தாரு. இப்போ 16% தாண்டி அவர் எடுப்பாருன்னு நினைக்கிறேன். ரிசல்ட் வரல, கூட ஒரு 8% அவர் உயர்ந்திருக்காருன்னு சொன்னா இது வந்து அதிமுகவை அடிச்சு பாஜக ஓட்டுக்காக அவர் சொன்னதோட திப்பு சுல்தானையும் பேசி பாரதியாரும் தமிழர் பழனி பாபாவும் தமிழர்னு பேசி தான் அவர் அந்த வாக்கை எடுத்திருக்கிறாரு. seeman தலைமை குழுந்த ஓட்டு சீமானுக்கான ஓட்டு. அப்படி இருக்கும்போது இது வந்து நாளைக்கு 214 seeman நின்று களமாடும் போது seeman களத்துல நின்னாரு, களத்தை விட்டு ஓட மாட்டாரு, நம்ம கூட நிற்பாரு, உறுதியா நிற்பாரு, துணிச்சலா நிற்பாருங்கிற நம்பிக்கை சீமானுக்கு வந்து பெரிய வாக்கு சதவீதத்தை 2026 பெற்றுக் கொடுக்கும். அவர் விக்கிரவாண்டியிலேயும் நாங்குநேரிலையும் 1.5-2% வாக்கு தான் எடுத்தாரு. ஆனா 2021 6.8% வாக்கு எடுத்தாரு. இப்போ விக்கிரவாண்டியில ஒரு 6% வாக்கு எடுத்திருக்காரு. இங்க வந்து ஒரு 8க்கு மேல இன்னொரு 8க்கு மேல வருவார், எவ்வளவுன்னு முடிவாகல, ரெட்டை இலக்கத்துல வந்துட்டாரு. இப்படி தொடர்ந்து எல்லா தேர்தலும் நிற்கிறதுல 214 நிற்கிறது தான் சீமானுக்கு பலம். அந்த பலத்தை வந்து 2026 அவர் காட்டும் போது seeman வந்து மக்களவை தேர்தலில் 8 எடுத்தவர், விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு தேர்தலில் மற்றவங்க களத்துக்குள்ள நிற்காம போது seeman களத்துக்குள்ள நின்னது சீமானுக்கு வந்து ஒரு பெரிய பலம். சீமானுக்கு வந்து இது பாசிட்டிவாக தான் 2026 எதிரொலிக்கும்.
அதே போல போன 2023 நாடாளுமன்ற தேர்தல் ஒப்பிடும் பொழுதே அவர் வந்துட்டு 8ல இருந்து 13% வந்து உயர்ந்திருந்தாரு. இப்போ சட்டமன்ற தேர்தலே வந்துட்டு இந்த ஒரு வாக்கு எண்ணிக்கை வந்து அது பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சோ இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நாம் தமிழருக்கு ஒரு எந்த வகையான ஒரு வெற்றியை தேடித்தரும் நினைக்கிறீங்க?
நிச்சயமா களத்துல போட்டி போடுறது மக்கள் மத்தியில மரியாதை கொடுக்குது. களத்தை விட்டு போறது வந்து மக்கள் மத்தியில அந்த கட்சிகளுக்கு பலகீனம். அந்த கட்சிகளின் பலகீனத்தை நாம் தமிழர் பலமாக்கி வாக்கப்படுவார்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பத்தி நிறைய விஷயங்களை ரொம்ப தெளிவா பகிர்ந்துக்கிட்டீங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி சார்.